யார் எந்த கூட்டணி நமக்கு அந்த கவலை இல்லை எத்தனை இடங்கள் என்று பேசிக் கொண்டிருக்கிறார்கள் நமக்கு அந்த கவலை இல்லை யார் முதலமைச்சர் என்று பேசிக் கொண்டிருக்கிறார்கள் நமக்கு அந்த கவலை இல்லை விடுதலை சிறுத்தைகள் திமுகவிடம் சிக்கிக் கொண்டு தவிக்கிறது அட அற்பர்களே அரசியல் அறியாமையில் உழலும் அறைவேக்காடுகளே தமிழ்நாட்டு அரசியலின் திசை வழியை தீர்மானிப்பவர்கள் விடுதலை சிறுத்தைகள் முதலமைச்சர் பதவியை பற்றியே பற்றிய கவலைப்படல பதவி எங்கள் தந்தை புரட்சியாளர் அம்பேத்கர் பிரதமரை கைப்பற்றுங்கள் என்றுதான் வழிகாட்டி இருக்கிறார் அதுதான் அதுதான் அதிகாரம் உள்ள பதவி அதுதான் அரசு அதுதான் அதிகாரம் உள்ள பதவி பழங்குடி மக்கள் இந்த மண்ணின் பூர்வீக குடிகள் ஆட்சி அதிகாரத்திற்கு வர வேண்டும் இதுதான் புரட்சியாளர் அம்பேத்கர் கண்ட கனவு எந்த நேரத்தில் என்ன செய்ய வேண்டும் என்று எங்களுக்கு தெரியும் திருமாவளவனுக்கு தெரியும் விடுதலை சிறுத்தைகளுக்கு தெரியும்